செடி வச்சா ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டம் வரும். அதனோட மருத்துவ குணங்களும் சேர்த்து சொல்லுங்க. அந்த தெற்கு மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா உயரமான மரங்களை வைக்கலாம். தெற்குன்னா தென்னை மரம், அந்த மாதிரி உயரமான மரங்களை வைக்கலாம். உயரமாக அடர்ந்து வளரக்கூடிய மரங்களை வைக்கலாம். இப்போ இந்த செம்பருத்தி அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லாம் வைக்கும் போது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறையான ஆற்றல்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, இப்போ வந்து பாருங்க, அந்த செம்பருத்திக்கு என்ன ஒரு மருத்துவ குணம் அதையும் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? ஆக செம்பருத்திக்கு நிறைய மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் செம்பருத்தியை பற்றி இருக்கதான் செய்யுது. அவர் வந்து வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சைடு செம்பருத்தி செடி வச்சா ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டம் வரும், அதனோட மருத்துவ குணங்களும் சேர்த்து சொல்லுங்க. இதுதான் வந்து என்னோட டாபிக். சரிங்களா? அப்ப நம்ம செம்பருத்தி செடியை வீட்டில் எங்கே வைக்கலாம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, நம்ம ஒரு கிரவுண்டு வாங்குறோம் அப்படின்னா அந்த கிரவுண்டை வந்து நல்ல ஸ்கொயராக வாங்கிக்கோங்க. ஈசானி எக்ஸ்டென்ஷன் இருந்தால் நல்லது. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்குதுன்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம கிரவுண்டு வாங்குறவங்களுக்கு இது ஆல்ரெடி கிரவுண்ட் இருக்கு, வீடு இருக்கு அப்படின்றவங்க நம்ம யோசிக்க முடியாது. புதுசாக கிரவுண்டு வாங்கி கட்டுறோம் அப்படின்னா தெற்கு மேற்கு கொஞ்சம் இடமும், முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கிழக்கு நோக்கி நல்ல தாராளமாக இடமும் விட்டுடணும். அந்த தெற்கு மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா உயரமான மரங்களை வைக்கலாம். தெற்குன்னா தென்னை மரம், அந்த மாதிரி உயரமான மரங்களை வைக்கலாம். உயரமாக அடர்ந்து வளரக்கூடிய மரங்களை வைக்கலாம். இப்போ இந்த செம்பருத்தி அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுக்கு முன்ன நம்ம வாசலுக்கு நுழையிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. என்ன காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு நுழையும் போதே ஒரு அழகான விஷயம், அழகா செம்பருத்தி பூத்து இருக்கு அப்படின்னா அந்த பூவை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆக நம்ம வந்து வடக்கு வடகிழக்கு இந்த மாதிரி இடத்துல வந்து பாருங்க நம்ம செம்பருத்தியை வைக்கிறது அப்படின்றது விசேஷம். அப்போ நம்ம செம்பருத்தி செடிகள் நிறைய வச்சு அதுக்கு இடையிடையே மஞ்சள் ரோஜா வைக்கலாம். பொதுவாகவே இந்த மஞ்சள் ரோஜா குருவனோட அம்சமாக கருதப்படுது. இந்த செம்பருத்தி செவ்வாயினோட அம்சமாக கருதப்படுது. அதுக்கும் மேலே அம்பிகையினோட அம்சமாகவும் கருதப்படுது. ரேவதி நட்சத்திரத்துக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ரேவதி நட்சத்திரத்தினோட அம்சமாகவும் கருதப்படுது அப்படிம்பாங்க. ஆக இந்த செம்பருத்தி செடியை வச்சு அந்த செம்பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பிடிக்காத மாதிரி நம்ம பராமரிக்கணும். எப்படி பராமரிக்கணும் அப்படின்னா, 1-2 பூ இல்லை, நல்லா அதை வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நல்ல அதிர்வலைகள் இருக்குது, நேர்மறை ஆற்றல்கள் நிறைய இருக்குது அப்படின்னா அந்த செம்பருத்தி அப்படியே பூத்து குலுங்கும். பெருசாக வந்து பட்டு போகாது, வாடி போகாது, எதுவும் இருக்காது. ஓகேங்களா? ஒரு சில வீட்டில் வந்து பாருங்கள், அழகாக செம்பருத்தி வைப்பாங்க, பசுமாடு வந்து க்ளீனாக சாப்பிட்டு போயிடும். அதை பற்றி வருத்தப்படாதீங்க, அது வந்து நல்லது தானே, பசு தானே சாப்பிட்றது, விடுங்க. அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, செம்பருத்தியை வைக்க மாட்டாங்க, அரளி வைப்பாங்க. ஏன் அப்படின்னா பசுமாடு வந்து சாப்பிட்டுடுதுங்க, அதனால அரளி வைக்கிறேன் அப்படின்னு. செம்பருத்தி வைங்க, சாப்பிட்டா சாப்பிடட்டும், சாப்பிடாத மாதிரி கொஞ்சம் அதுக்கு நீங்கள் பராமரிப்பு அப்படின்றது வைங்க.
அந்த குழந்தைங்க வந்து சாப்பிடாத மாதிரி. அதுக்கும் மேலே நானே பார்த்துருக்கேன், இந்த கொஞ்சோண்டு நம்ம என்ன வேலி மாதிரி போட்டு வச்சாலும் அதுக்குள்ளே ஒரு இலையை விற்று மொத்தமாகவே கிளைய முடிச்சிடுவாங்க அந்த குழந்தைங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா சாப்பிட்டு விடுங்க, சரிங்களா? அதுலேயும் வந்து பாருங்கள், செம்பருத்தி நிறைய வண்ணங்களில் வருது இல்லைங்களா? சிகப்பு செம்பருத்தி, ஒத்தை அடுக்கு, ரெட்டை அடுக்கு, இப்படி எல்லாமே வைங்க. வைக்கிறீங்க அப்படின்போது பொதுவாக இந்த செம்பருத்தி செம்பருத்திக்குனே இல்லைங்க, பொதுவாகவே செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு நம்மளுக்கு நேர்மறை எண்ணங்களை தான் விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிறோம், பெரிய வீடு கட்டிட்டு இருக்கோம், நேராக வீட்டுக்குள்ளே நுழையும் அடடா இவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு யோசிச்சுனே வருவாங்க. ஃப்ரண்ட்ல நிறைய கார்டன் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பூ பூக்குது, எவ்வளோ கார்டன் அப்படின்னு பார்த்து பார்த்து அவங்களோட ஒம்பலெல்லாம் அதுலேயே போயிடும். வீட்டுக்குள்ளே வரும்போது பிளெயின் ஐஸாக வரும். பாம்பு கூட வந்து பாருங்க, 3 முறை குத்துற வரைக்கும் தான் விஷம், 4வது முறை அதுக்கு விஷம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 3 முறை அது விஷம். எங்கேயோ தூரம் இருந்து இந்த நாமம் போட்ட பாம்பெல்லாம் வந்து பாருங்க, அது வந்து குத்தணுன்ற அவசியம் இல்லை, தூரம் வந்து ஸ்பிட் பண்ணும், அந்த விஷத்தை வந்து தெறிக்க விடும், விஷத்தை வந்து துப்போம், நம்ம துப்புறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி துப்போம். அது கூட 3 முறை தான் அதால் துப்ப முடியும், 4வது முறை அதுக்கு வந்து விஷம் இருக்காதும்பாங்க. அதே மாதிரி தான் மனுஷங்களோட கண்ணும். வெளியவே உள்ளே நுழையிறாங்க, அழகாக ஃபுல்லும் நீங்கள் பூக்கள் வச்சுருக்கீங்க, நல்லா பூத்து குலுங்கன்னு அழகழகாக வச்சுருக்கீங்க, எல்லோ கலர் ரோஸு, செம்பருத்தி, நிறைய செம்பருத்தி, அரளிப்பூ எல்லாம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே நுழையும் போது எவ்வளோ பூ இருக்குன்னு பார்த்து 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 உள்ளே நுழையும் போது அந்த கண்ணுக்கு பவர் இல்லாமல் போயிடும், புரியுதுங்களா? ஆக அப்படியும் நம்ம சொல்லலாம். அதுக்காகவும் நீங்கள் வைங்க. அதுக்கும் மேலே செம்பருத்தி செடி, துளசி செடி, ரோஜா, இந்த கருங்கோவலை மலர், அரளி, மஞ்சள் கலர் பூக்கிற எல்லா செடிகளும், அதுக்கும் மேலே மணி பிளான்ட், இதெல்லாம் விற்கும்போது நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்மறையான ஆற்றல்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஆக அது செய்யுங்க. ஆக நம்ம வந்து பாருங்கள், செம்பருத்தி செடி நல்லா அழகாக வைங்க. அதுக்கும் மேலே செம்பருத்தி வந்து பாருங்கள் நிறைய தெய்வங்களுக்கு உகந்ததாக இருக்குது. முக்கியமாக முருகப்பெருமானுக்கு, ஈசனுக்கு, அம்பிகைக்கு. இந்த செம்பருத்தி கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டிப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த சட்டிப்பூ அப்படின்றது வந்து பாருங்கள் தேன் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க நிறைய எடுத்து எடுத்து அதை உறிஞ்சிக்கும், தேன் வருது தேன் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சட்டிப்பூவும் வந்து பார்த்திங்கன்னா அம்பிகைக்கு உகந்தது, சிகப்பு கலர் பூ இந்த மாதிரி வைங்க. சரி, இப்போ நம்ம பூ வந்து செம்பருத்தி எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம், வடக்கு வடகிழக்கில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, இப்போ வந்து பாருங்க அந்த செம்பருத்திக்கு என்ன ஒரு மருத்துவ குணம் அதையும் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? ஆக செம்பருத்திக்கு நிறைய மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. இது வந்து பாருங்க ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட், இந்த எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்கிறீங்களேங்க அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம செல்களில் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ஒன்று வரணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது ஃபார்ம் ஆகும். அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்றது நிறைய ஃபார்ம் ஆனதான் நம்மளுக்கு நோய்களே வரும். அப்போ இந்த antioxidant rich fruits, antioxidant rich பொதுவாக எல்லா பழங்கள்லையும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கும், நல்ல காய்கறிகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கும், இந்த மலர்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கும். இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், செல்களில் ஏற்படுற ஒரு ரோக நிலை அப்படின்றதே வராது, தொய்வு அப்படின்றதே வராது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் கம்மியாக ஃபார்ம் ஆகும். அப்போ நோயே நம்மளுக்கு வராது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த செம்பருத்திக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க, இந்த செம்பருத்தி டீ போட்டு குடிக்கலாம். செம்பருத்தி டீன்னும் போது எல்லாருக்கும் நயன்தாரா மேடம் தான் ஞாபகம் வருவாங்க இல்லைங்களா? அவங்க வந்து எக்ஸாகரேட் பண்ணல, அதாவது அது ஹார்ட்டை வந்து முழுசும் கார்டியோ ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் அப்படின்னு கிடையாது. பொதுவாக நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டீ குடிக்கிறது நல்லதுங்க. ஒரு நாள் வந்து பாருங்கள் ஆவாரம் பூ டீ, ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா முசு முசுக்கு டீ, ஒரு நாள் துளசி டீ. இப்படி நம்ம டீ குடிக்கும்போது, இந்த தேநீர் குடிக்கும்போது அந்த தேநீர்னால சில ஆரோக்கிய வந்து வரதான் செய்யும். இப்போ ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் செம்பருத்திக்கு இருக்க தான் செய்யுது. அப்போ நம்ம அந்த செம்பருத்தி டீ, இப்போ நிறைய இடத்துல செம்பருத்தி டீ விற்க வைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த செம்பருத்தி டீ அதை நம்ம போட்டு குடிக்கலாம். அது வந்து பாருங்கள், ஒத்த செம்பருத்தியில் தான் பண்ணணும். சிகப்பு கலர் செம்பருத்தி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த பூவை நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 பூவை எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி அதில் தேன் போட்டு நம்ம குடிக்கலாம். அதுக்குன்னு இந்த anti oxidant properties, anti inflammatory properties இருக்குது. இது வந்து உள்ளுக்கு குடிக்கிறது மூலிமா. இந்த செம்பருத்தியை வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணலாம். அது எதுக்குன்னா, இப்போ எல்லாரும் நம்ம தலைக்கு ஹேர் டை போடுறாங்க இல்லைங்களா? இப்போ 50 வயசானா கூட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து கருப்பாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. ஆனால் நிறையும் ஒரு நிறை திரை மூப்பு இதுவும் ஒரு வித அழகு, நிறை முடியும் ஒரு வித அழகு. ஆனால் இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து பாருங்க கொஞ்சம் நிறமுடி இருக்குது அப்படின்னா எங்களோட லுக்கு ஸ்பாயில் ஆகிடுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க இயற்கையான ஹேர் டை எத்தனையோ இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி. செம்பருத்தி போடும்போது கருப்பாயிடுமாமா முடி அப்படின்னா கருப்பாக ஆகிறது இல்லைங்க. இப்போ இந்த இளம் வயசு பொண்ணுங்க முடியை வந்து பார்த்திங்கன்னா பர்கண்டி கலர் மாதிரி பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா? அழகான ஒரு காப்பர் கலரு, ஒரு சிகப்பு படிஞ்ச ஒரு செப்பு கலர் அதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இது பிள்ளைங்க நிறைய காசு கொடுத்து பியூட்டி பார்லரை போய் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் பண்ண வேண்டியது. இந்த செம்பருத்தி பூ அது ஒத்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, அடுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த செம்பருத்தி பூவை எடுத்து நல்லா ஒரு 20 பூவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முன்னாலே தண்ணியில் ஊற வச்சிடணும். மறுநாள் காலைல நல்லா மிக்சியில் அரைச்சி பிளெண்டரில் போட்டு அரைச்சி கூட வேணால் கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் பால் போட்டுக்கலாம். அது பிடிப்புக்கு, புரியுதுங்களா? அது வெறும் அந்த பூக்கே அந்த தன்மை உண்டு. தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஷவர் கேப் போட்டு அரை மணி நேரம் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தலைமுடியை வரும்போது ஒரு லைட் ரெட்டிஷ் டின்ட் வரும். அது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டில் இந்த மாடலுங்க வந்து முடியை விரிச்சு விட்டுட்டு கலர் கலராக வருவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு செம்பருத்தி சூப்பராக இருக்கும். நேச்சுரலாகவே நம்மளுக்கு முடியும் கெட்டு போகாது, கெமிக்கலும் கிடையாது, நேச்சுரலாகவே அந்த ஒரு ஹேர் டை வரும். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் செம்பருத்தியை பற்றி இருக்க தான் செய்யுது. அவர் வந்து டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு பதிவில் இதை பற்றி நம்ம விவரமாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.